ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு வந்து ஒரு அனுபவம் ஷேர் என்னன்னாக்கா, நேத்திக்கு வந்து உறையூர் கோவில்ல ஆஹ் கமலவல்லி நாச்சியாரோட திருவடி சேவை ஆச்சு. வருஷத்துல ஒரு தடவை ஆஹ் அஞ்சாம் திருநாள் அங்க நவராத்திரி அஞ்சாம் திருநாள் அங்க திருவடி சேவை, நவராத்திரி ஏழாம் திருநாள் இங்க ரங்கநாச்சியார் ஸ்ரீரங்கத்துல திருவடி சேவை நாளைக்கு. நேத்திக்கு ரொம்ப அருமையான எக்ஸ்பீரியன்ஸ்மா. அத அடியனுக்கு அன்வயம் ஷேர் பண்ணிக்கணும்னு. அடியனுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளாவே கொஞ்சம் வருத்தம் என்னன்னாக்கா, ஸ்ரீரங்கத்துல இருக்க முடியாது, நாளைக்கு அவளோட திருவடி சேவை, அடியனுக்கு ஒரு டிராவல், அதனால இன்னைக்கு கிளம்பணும், பிரயாணத்துக்கு கிளம்பியாச்சு வந்தாச்சு, சேவிக்க முடியல. அட்லீஸ்ட் கமலவல்லி நாச்சியார் போய் அந்த மாதிரி மனசுல இருக்கவே கூடாது. ஆனா அப்படிதான் இருந்தது, அடியன் ஒத்துக்கிறேன். போய் சேவிச்சுட்டு வந்துடணும் எப்படியாவது அப்படின்னு கிளம்பியாச்சு. போனாக்கா நல்ல கூட்டம், நிறைய பேர் இருந்தா. ஃபர்ஸ்ட் வந்து பெருமாள் சேவை ஆயிடுத்துமா. இந்த தடவை கியூ இருந்தது. கியூல போய் அழகிய மணவாளன் ரொம்ப அழகா சேவை சேவை சாதிச்சுட்டு இருந்தார். அழகிய மணவாளன் என்னதான் ஜைகாண்டிக்கா நின்னு இருந்தாலும் நம்ம திருவேங்கட முடையான் மாதிரி உள்ளுக்குள்ள நம் பெருமாளையே தான் சேவை சாதிச்சுட்டு இருக்கார் அடியனுக்கு அட்லீஸ்ட். ஆனா ரொம்ப அழகா இருந்தாருமா பெருமாள், அவ்வளோ அழகா மாலை சாத்திண்டு ரொம்ப அழகா இருந்தார். என்ன ஒரே ஒரு இது, தாயார் வெளியில ஏறி இருந்தா. அப்புறம் வந்து பெருமாள் சேவிச்சுட்டு வந்து சரி தாயார் திருவடி சேவை சேவிக்கலாம்னா ரொம்ப கூட்டமே கிடையாதுமா, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு லைன் இருந்தது. தாயார் ரொம்ப அழகா கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்தே ரொம்ப அழகா சேவையானா நேத்திக்கு. ரொம்ப அழகா பட்டு வஸ்திரம், பட்டு பீதாம்பரம், கண்ணனுக்கு தான் எப்பவுமே சாத்தின்னு இருப்பா சாத்தின்னு இருப்பான்னு சொல்றோம் இல்லையா, தாயாருக்கு அழகா பட்டு பீதாம்பரம் சாத்திருந்தா எப்படி இருக்கும், பட்டு வஸ்திரம். அந்த வஸ்திரம் சாத்தின்னு அழகா பார்டர் மட்டும் டார்க் கலர், ரொம்ப அழகா இருந்தது. அடியனுக்கு இதுல இருந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நவராத்திரிக்கு ஒருத்தர் கூப்பிட்டு இருந்தாமா, அதனால போயிருந்தோம். அப்பவும் அடியனுக்கு மனசுல ஆஹா ரங்கநாச்சியார் திருவடி சேவை சேவிக்க முடியலேன்னு ஒரு வருத்தம். யார்கிட்டயும் சொல்லல அடியன் அத. அடியனுக்கு அவ ஏதோ வச்சு கொடுத்தா அடியன் வந்தாச்சு. வெளியில வந்து பார்க்கும்போது பார்த்தாக்கா அது ஒரு ஆஹ் அது அடியன் அப்புறமா காமிக்கிறேன், ஒரு கீ செயின் ஹோல்டர்மா, அதுல ரங்கநாச்சியாரோட திருவடி சேவை, ஸ்ரீரங்கநாச்சியாரோட திருவடி சேவை போட்டோ, அது ஒரு கீ ஹோல்டரா கொடுத்திருந்த அடியனுக்கு. ரொம்ப சந்தோஷமாயிட்டு அடியனுக்கு.
பாக்கியம் பாக்கியம் பாக்கியம்.
ஆஹ் சேவை சேவை ஆயாச்சு ஸ்ரீரங்கநாச்சியாருது அப்படின்னு அப்போ நினைச்சிட்டு இருந்தேன் அடியன். நேத்திக்கு பார்த்தேன்னாக்கா அந்த எந்த கீ ஹோல் அந்த அந்த போட்டோல எப்படி ஸ்ரீரங்க நாச்சியார் இருக்காளோ, அடியன் கண்ணுக்கு அடியன் வந்து ரெண்டரை மணி நேரம் கிட்ட உறையூர் கோவில்ல இருந்திருப்போமா. ஃபுல்லா தாயார நன்னா கர்ப்பகிரகம் அமுச்சு வைக்கிற வரைக்கும் இருந்துட்டு தான் ஆத்துக்கே வந்தோம்.
அது வரைக்கும் ஸ்ரீரங்க நாச்சியாரா தான் சேவையானா தாயார் அடியனுக்கு. அப்படியே இருந்தாமா. இது வந்து கேட்கும் போது நீங்க போட்டோ அந்த வீடியோ எல்லாம் பார்த்தேன்னாலே இப்போ அடியன் பேக்ரவுண்ட் ஃபுல்லா ஸ்ரீரங்க நாச்சியார் இருக்கா இல்லையா? கமலவல்லி நாச்சியாருக்கும் ஸ்ரீரங்க நாச்சியாருக்கும் திருமுகத்துல நிறைய வித்தியாசங்கள் இருக்குமா, பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுட்டுலாம் அழகா. ஆனா அடியனுக்கு போன உடனே அவ சேவை சாதிச்சது பார்த்தேன்னா கமலவல்லி நாச்சியார் ஒரு ஈக்குவேஷன் போட்டா ஈக்குவல் டு ஸ்ரீரங்க நாச்சியார் மாட்டோம். அப்படி உட்கார்ந்து இருந்தாமா, ரொம்ப அழகா உட்கார்ந்து இருந்தா. அது அடியனுக்கு வந்து நம்ம ஆஹ் இது ஒரு ரெண்டு இது இருந்ததுமா ஸ்ரீ சுக்தி, அதை எடுத்துருந்தேன். என்னன்னாக்கா நம்ம இப்போ ஆஹ் ஸ்ரீகுண ரத்ன கோஷத்துல தாயார் மகாத்மியம் சேவிச்சுட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமா இல்லையா? அதுல வந்து கூரத்தாழ்வான் சாதிக்கிறார். ஆஹ் ஸ்ரீகுண ரத்ன கோஷம் பராசர பட்டருது, அத வந்து வியாக்கியானம் விவரி விவரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கூரத்தாழ்வானோட ஸ்ரீ சுக்தி எடுத்து ஆச்சாரியர் சாதிக்கிறார். ஆஹ் கிரீடேயம் கலு நான்யதாஸ்ய ரசதாஸ்யாத் அப்படின்னு சாதிக்கிறார். எனக்கு திருப்பி வாசிச்சிடுறேன். கிரீடேயம் கலு நான்யதாஸ்ய ரசதாஸ்யாத் அப்படின்னாக்கா அவ வந்து தாயார் வந்து தாயாரோட கட்டாட்சத்துலதான் அந்த இந்த லீலைகள்லாம் பண்றதே. எம்பெருமானோட சிருஷ்டிக்கே தாயாரோட அந்த பொன் முறுவலுக்கும் கண் இசைப்புக்கும் தான் எம்பெருமான் பண்றாருன்னு நம்ம பார்த்துட்டோம் இது வரைக்கும் இல்லையா? இந்த வந்து எம்பெருமானோட லீலை எல்லாம் ஒரு இன்பம் அவனுக்கு. இந்த இன்பம் தாயார் இல்லைன்னா அவனுக்கு பலிக்கவே பலிக்காதான், தாயாரோட தான் அது பலிக்கிறதுன்றா. அதே மாதிரி நேத்து அந்த எதுக்கு இந்த ஸ்ரீசுக்தி ஸ்பெஷலா எடுத்ததுன்னா, நேத்து அந்த அந்த பிளாட்ஃபார்ம்லமா அந்த ஸ்டேஜ்ல தாயார் அமர்ந்துட்டு இருக்கா இல்லையா? இப்போ நம்ம எம்பெருமான சர்வேஸ்வரன்னு சொல்றோம் இல்லையா? சர்வேஸ்வரிமா தாயார் நேத்து அப்படி ஒரு கட்டாட்சம். பக்கத்துல எம்பெருமான் இல்லைனாலும் அவ வக்ஷஸ்தலத்துல எப்ப எப்பவுமே எம்பெருமான் இருக்கா இல்லையா? நம்மளுக்கு தனியா தாயாரோ இல்ல தனியா எம்பெருமான் மட்டுமோ கிடையாது. எப்பவுமே ஸ்ரீ நம்ம துவயம் தான் நம்மளுக்கு எப்பவுமே சொல்றா இல்லையா? பூர்வ வாக்கியத்துல என்ன, எம்பெருமானுக்கு சரணாகதி எப்படி எம்பெருமான் பிராட்டியோட இருக்கும்போது சரணாகதி. அடுத்த அடுத்த உத்தர வாக்கியம் என்ன? உத்தர வாக்கியத்துல சரணாகதி பண்ணதுக்கு அப்புறம் உங்க உங்க திருவடியில அடியனுக்கு கைங்கரியம் பிராப்தி ஆகணும் அப்படின்றதுனால செகண்ட் இது. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இவனும் அவளும் வேற வேறவே கிடையவே கிடையாது. இப்போ நம்பெருமாளும் ஒரே ஒரு நாச்சியாரும் அடியன் வந்து அந்த இப்பதான் சேவிச்சதுமா, பங்குனி ஆயில்யத்துக்கு அங்க சேர்த்தி, அடுத்தது பங்குனி உத்திரத்துக்கு இங்க ஸ்ரீரங்கத்துல சேர்த்தி இல்லையா? பங்குனி ஆயில்யத்துல இப்போ வந்து நம்பெருமாள் இருக்கா, தாயார் இருக்கா, சேர்த்தி சேவை ஆயின்னு இருக்கு, என் சேவிக்கிற பாக்கியம் கிடைச்சது. இப்போ எப்படி வந்து திருப்பாணாழ்வார் சொல்றார் இல்லையா, அப்படியே எம்பெருமான் நம்ம பெரிய பெருமாளோட போய் ஐக்கியம் ஆயிட்டாருன்னு மாதிரி நம்பெருமாள் அப்படியே ஐக்கியமான மாதிரிதான் இருந்தது. ஆஹ் கமலவல்லி நாச்சியார் ஆஹ் அந்த திருமுகத்திலயும் சரி, திருமுக மண்டலத்திலயும் சரி, அந்த ஒரு ஃபார்ம்லயும் சரி, என்ன தாயார் அழகா ஒரு குட்டி பொண்ணாட்டம் உட்கார்ந்துட்டு இருக்கா, அமர்ந்த திருக்கோலம் இல்லையா, திருவடி சேவை.
ரொம்ப அழகான சேவமா நேத்து. அது ஒரு ஸ்ரீ சுக்தி அடியனுக்கு ஆஹ் நோட் பண்ணி சொல்லணும்னு இருந்தது. இன்னும் ஒண்ணு என்ன தெரியுமாமா, ஸ்ரத்தையா தேவோ தேவத் வமஷ்னு வமஷ்னுதே அப்படின்னு. ஸ்ரத்தையா தேவோ தேவஷ் தேவத் வமஷ்னுதே அப்படின்னாக்கா இது ரொம்ப அழகான ஒரு ஸ்ரீசுக்திமா. அதோட அர்த்தம் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும். எம்பெருமான் வந்து எம்பெருமானா இருக்கிறதே தாயார்னாலதான். அவன் வந்து தேவனா இருக்கிறதே இந்த தேவினாலதான் அவன் தேவனா இருக்கான் அப்படின்றதுக்கான ஒரு ஸ்ரீசுக்திமா அது. இதுவும் ஸ்ரீகுண ரத்ன கோஷத்துல வருது ரொம்ப அழகா. அது நேத்திக்கு பார்த்தோம்னாக்கா இப்போ எல்லா இடத்துலயும் ஒரு ஏற்றம், எப்ப எப்பவுமே எம்பெருமானுக்கு ஏற்றம் இருக்கு. ஆனா நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல என்ன, பிராட்டியோட புருஷகாரத்தோட தான் எம்பெருமானுக்கு நம்ம போய் அவன்கிட்ட வந்து ஆஹ் சேவை பெற்றுக்கிறதும் சரி, அவன்கிட்ட கைங்கரியம் பெறறதுக்கும் சரி, ஆஹ் பிராட்டியோட ஆஹ் ஸ்ரீ புருஷகாரம் ரொம்ப மஸ்ட். இது நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ நம்ம வந்து இந்த பிராட்டியோட அத்தனை ஸ்லோகம்மா, இப்போ வந்து தயா சதகம், தயா சதகம் வந்து நம்ம வேதாந்த தேசிகர் சாதிச்சது. பிராட்டியோட இதுல சதகம் சத ஸ்லோகம்ஸ் வந்து ஆஹ் பாசுரங்கள் வந்து பிராட்டி ஒரு எம்பெருமானோட தயையே ஒரு பிராட்டியா இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காமா நேத்து கமலவல்லி நாச்சியார். பிரபத்தியேத்தம் கிரிம் பிராயக அப்படின்னு ஆரம்பிக்கும். அதுல என்னன்னாக்கா அந்த திருவேங்கடமுடையான் மலை இருக்குல்ல, அந்த மலையே சக்கரை கட்டியா சக்கரை கட்டியா இருந்தா அந்த மாதிரி தாயார் உட்கார்ந்து இது ஒரு சக்கரை கட்டியா எடுத்து அப்படியே அணைச்சு ஓடி போய் அணைச்சுண்டு ஆத்துக்கு அழிச்சுன்னு வந்துடலாம். வா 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 கிளம்பி வா, சேவை சாதிச்சது போறோம் அப்படின்னு அவ்வளோ அழகா சேவை சாதிச்சுட்டு இருந்தா நேத்திக்கு. அதெல்லாம் ஓட பார்த்தேன்னாக்கா அந்த நம்ம வந்து இந்த இதெல்லாம் எதுக்கு சொன்னேன்னாக்கா இந்த ஆஹ் திவ்ய பிரபந்தங்கள்லாம் இன்னும் ஒண்ணு வந்து நம்ம சதுஷ்லோகி இருக்கு. அதுல வந்து ரொம்ப அழகா மன்னி கூட இப்ப சாதிச்சுட்டு இருந்தா. ஆஹ் தாயாரோட நாலே நாலு ஸ்லோகம் தான் ஆளவந்தார் சாதிக்கிறது. தாயார் எம் எப்படி எம்பெருமானுக்கு பரத்துவமோ தாயாருக்கு பரத்துவமா, தாயாரோட பரத்துவம், தாயாரோட புருஷகாரம், தாயாரோட ரக்ஷகணத்துவம், எப்படி ரக்ஷகி ரக்ஷணம் பண்றா, நம்ம எல்லாரையும் ரக்ஷணம் பண்றா அப்படின்னு. அதுக்கப்புறம் எம்பெருமான் ஒரு ஒரு நிலையில இருந்தா தாயார் ஒரு ஒரு நிலையில இருக்காளாமா, அவனுக்கு ஏற்ப ஒரு ஒரு நிலையில. இப்போ எம்பெருமான் வந்து ரொம்ப தயையை காட்டணும்னா அந்த தயையோட கம்ப்ளீட் ஒரு ஃபார்ம் மூர்த்தியா பிராட்டி இருக்கா. இப்போ எம்பெருமான் வந்து சர்வேஸ்வரனா கோவத்தை காமிச்சாலும் பிராட்டி வந்து தயையோட தான் இருக்கா. அப்படி அந்த நாலு குணமும் சேர்த்து ஆள வந்தார் சாதிக்கிறார் சதுஷ்லோகில. இது எல்லாம் மைண்ட்ல இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நிறைய நிறைய விஷயங்கள் கத்துக்க முடியாதுமா, என்னெல்லாம் கத்துக்கிறோமோ சொல்றேன். கத்துன்ட்டு இப்போ வந்து போன உடனே ஒரு அன்வயம்னு இருக்குல்ல பிராட்டி, ஏன்னா அடியன் மனசுல என்ன தோணிட்டு இருக்கு, ஸ்ரீரங்கநாச்சியார் ஸ்ரீரங்கநாச்சியார் சேவா அல அலன்னு. போய் பார்த்தா ஸ்ரீரங்கநாச்சியார் தான் அங்க இருக்கா. யா ரெண்டு பேரும் வேற வேற இல்லையேமா, கமலவல்லி நாச்சியாரும் ஸ்ரீரங்க நாச்சியாரும் வேற வேற கிடையவே கிடையாதுன்னு நேத்து ப்ரூவ் பண்ணிட்டா அடியனுக்கு.
இந்த மைண்ட்ல இந்த குழந்தை எல்லாம் சொல்லுவாள்ல அப்படியே ஜிப் ஜாப் ஆயின்னு இருக்குன்னு சிலது கருணை, தயா, காருண்யம், ரக்ஷகணத்துவம் எல் எல்லாமே ஆஹ் பிரகிருதி, அப்புறம் வந்து புருஷகாரம்னா அப்படியே தாயார்கிட்டே இருந்து ஒரு ஒரு வார்த்தையா வந்தா எப்படி இருக்குமா? அந்த ஸ்டேஜ்லயே பாத்தீங்கன்னா பபுள் பபுள் பபுளா இப்ப குழந்தை எல்லாம் டிராயிங் போடுவாளே அந்த மாதிரி அடியனுக்கு என்னன்னாக்கா ஆமா அடியன் தான், ஆமா நான் தான், ஆமா இது நீ சொல்ற இது நான் தான், நீ வந்து பரத்துவம் சொல்ற ஆமா நான் தான், நான் தான் உலகத்தை ரட்சிக்கிறேன், நீ வந்து சௌலபியம் சொல்ற ஆமா என்கிட்ட என்ன பெருமாளுக்கு சௌலபியம் வருது. அந்த மாதிரி சேவை சாதிச்சிருந்தா நேத்து அழகா கிளி மாலைமா. கிளி மாலைன்னா யூஸ்வலா அந்த மாலையிலேயே கிளி மாலை பண்ணி போடுவா இல்லையா, அதுவும் அதை தவிர அம்சமே வந்து அந்த தங்க கிளிமா, தங்க கிளியும் கையில எழிந்தது ரொம்ப அழகா. அந்த தங்க தங்க கிளிக்கு அதுவே ஒரு அச்சித்துமா. அந்த அச்சித்துக்கு ஒரு பாவம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி தாயாரே பார்த்துட்டு இருக்குமோ. நேத்துக்கு நீங்க அந்த அந்த போட்டோவோ இல்ல வீடியோவோ இருக்குமா யூடியூப்ல போய் பாருங்க கண்டிப்பா. அந்த தங்க கிளியே தாயாருக்கு தயாசதகம் வாசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த தங்க கிளிய பாத்தீங்கன்னா கிளி கொஞ்சறதுன்னு யூஸ்வலா குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த கிளி தாயாரை கொஞ்சின்னு இருக்கு நேத்து டெஃபினட்டா. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தாயார் மட்டும் இல்லம்மா, தாயாரை சுத்தி அத்தனை நித்திய சூரிகள் இருந்ததை கண் கூட நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்ச அளவுக்கு ஒரு அன்வயம் நேத்து. அவளோட திருமேனி ஆகட்டும், ரொம்ப அழகா ஒரு பட்டு வஸ்திரம், அதுல பார்டர்ல ஒரு சிகப்பு ஆஹ் ரெட், கொஞ்சம் அது வந்து லைட் எல்லாம் பட்டுதுன்னா ஒரு ஆரஞ்சு ஷேடு மாதிரி. அப்புறம் அவளோட திருவாபரணங்கள், எத்தனை திருவாபரணங்கள், இதெல்லாம் தாண்டி பின்னாடி வந்து அனந்தாழ்வான் தாயாருக்கு கிரீடமாவே ஆயிட்டார். அந்த தாயாரோட பரத்வம் வந்து நேத்துக்கு எப்படி புரிஞ்சுதுனாக்க, எப்படி எம்பெருமான் எங்க போனாலும் அனந்தாழ்வான் விடறது இல்லையோ, என்றால் குடையாம்னு அமர்ந்தால் சிம்மாசனமாம். நேத்து அமர்ந்தால் சிம்மாசனமாவும் இருந்து கொடையாவும் இருந்திருக்கிறவர். அவ்வளோ அழகான ஒரு சேவமா, அரையர் சேவாய், தீர்த்தஞ்சடாரியாய், தாயாரோட திருமுக மண்டலமும் சரி, திருவடி ஆஹ் தாமரைகளும் சரி, அவ்வளோ ஒரு தயை ஸ்வரூபிணியா இருந்தாம்மா தாயார் நேத்து. அடியன் இது வரைக்கும் கேட்ட எல்லா தாயார் திருநாமங்கள் எல்லாமே நேத்து ஒரு புஷ்ப மாலையா தொடுத்து தாயாருக்கு சாத்தியிருந்தா எப்படி இருந்திருப்பா பாருங்க. அதுல நடுவுல ஒரு செவ்வந்தி, நடுவுல மல்லி, துளசி எல்லாம் இணைந்து, ஆனா அவளோட திருநாமங்கள் எல்லாம் அவளோட குணங்கள் எல்லாம் ஒரு மாலையா இருந்ததுன்னா அவ்வளோ அழகான ஒரு சேவம்மா நேத்து. இதெல்லாம் முடிஞ்சு கடைசியில வந்து தாயார் அழகா நட போட்டுண்டு உள்ளுக்குள்ள ஏழணுமா, ஆஹ் கர்ப்ப கிரகத்துக்குள்ள ஏழணும், அழகிய மணவாளனோட போய் சேரணும். அவதான் இருக்கால, அகலுகில்லே நிறையும் என்னன்னு இருக்காளே அவதான் கரெக்ட். கடைசியில போய் சேரணும். அவ என்ன சொல்லிட்டான்னா, இங்க வந்து யாருக்கெல்லாம் கர்ப்பகிரகத்துக்குள்ள போகணுமோ போய்க்கோங்கன்ட்டாமா. அரையர் சேவை ஆப்போறது, படியேத்தம் ஆப்போறது தாயாருக்கு ரொம்ப அழகா. சோ இதுதான்மா ஃபர்ஸ்ட் டைம் அடியன் வந்து கர்ப்பகிரகத்து உள்ள போற வழியில கொஞ்சம் ஃபியூ ஸ்டெப்ஸ் இருக்கும், போயிட்டு லெப்ட்ல போனோம்னாக்கா அழகா இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு பத்து அடி நடந்தா அழகிய மணவாளன் எழுதியிருக்காரு அங்க. தாயாருக்காக ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கார் பெருமாள் நேத்திக்கு. அவரும் அவரும் அவ்வளோ வந்து மாப்பிள்ளையாட்டம் அழகிய மணவாளன் தானே, எப்பவுமே நித்திய கல்யாண பெருமாள் தான் அவர் அங்க. தாயார் வந்து படியேத்தமா, படியேத்தம் எப்படின்னா தாயாரோட முன் சேவை அடியனுக்கு இது வரைக்கும் கிடைச்சதே கிடையாது படியேத்தத்துல. அடியன் வந்து உள்ள போயாச்சு, அந்த கர்ப்பகிரகத்துக்கு உள்ள அடியன் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கா தாயார். அடியன்னா அடியனோட ஒரு ஐம்பது பேர் இருப்பாமா சேர்த்து. ஆனா அடியனுக்கு அதெல்லாம் கண்ணுல படவே இல்லை. தாயார் இருக்கா, தாயாருக்கு முன்னாடி அரையர் நின்று அரையர் சேவை ஆயின்னு இருக்கு. தாயாருக்கு மெதுவா படியேத்த மாறுதுமா. மெதுவா தாயார் வந்து இது வாசிச்சு கட்டியம் வாசிச்சு வாசிச்சு ஆடி ஆடி அவ மேல வரத்துக்கும், திருவானந்தாழ்வான் ஆடி ஆடி வரத்துக்கும், அவளோட மாலை ஆடுறது, கிளி கொஞ்சறது அப்படியே கையில, தாயார பாக்குறதா கிளிய பாக்குறதா ஆபரணங்களை பாக்குறதா, அவளோட வஸ்திரம் பாத்தீங்கன்னா மெல்லீசா ஆடுறதுமா. அங்கங்க அந்த இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கா இல்லையா, ஃபிளீட் எல்லாம் மெதுவா ஆடுறது இந்த சைடும் அந்த சைடும். அப்படின்னா பாத்துக்கோங்க, ஒண்ணு ஒண்ணும் தாயார் திரும்பி தாயாரே இருக்காங்க, வெறும் அர்ச்சா விக்கிரமா இல்ல அவ, தாயார் இருக்கா. இப்ப வந்து திருவானந்தாழ்வான் மேல எம்பெருமானும் தாயாரும் வந்து திருப்பாற்கடல்ல உட்கார்ந்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா அங்க பரமபதத்துல அப்போ ஒரு அசைவு இருக்கும்ல அவர் மேல, அந்த அசைவு கூட தெரியாம அந்த மாதிரி நேத்துக்கு எல்லாம் அசையறதுமா, சிம்மாசனமா அசையறது, அரையர் சேவைக்கு எல்லாம் அசையறதுமா. அப்புறம் மேல கொஞ்சம் கொஞ்சமா வரா. இதெல்லாம் நம்மளுக்கு கண் கூட கண்ணுக்கு நேர இப்போ தாயார் எப்படி அடியனுக்கு பார்க்கும்போது பின்னாடி இருக்காளோ அந்த மாதிரி நேர நேரம் வந்துட்டு இருக்காமா. அப்படியே சிரிச்சுண்டு அவ்வளோ ஒரு புன்முறுவல். ஆஹா உனக்கு கிடைச்சிருத்தா, ரங்கநாச்சியார் சேவை தான் ஆச்சா, கமலவல்லி நாச்சியார் சேவை ஆச்சா, இப்போ சொல்லு அப்படின்னு கேக்குற மாதிரி கண்ணுல இருந்து ஒரே ஜலமா மல்கும் கண் பண்ணிதான். கமலவல்லி நாச்சியார் சேவையும் ஆச்சு, ரங்கநாச்சியார் சேவையும் ஆச்சுன்னு உடனே அழகா மேல ஏறி அப்புறம் அங்க வந்து ஒரு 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 ஜர்க்ல ஒரு ஹால்ட்டுமா தாயாருக்கு, ஒரு லெஸ் தேன் ஃபியூ செகண்ட்ஸ் பண்ணிட்டு நேர சர்ப்பகதி இல்லம்மா தாயாருக்கு. நேத்திக்கு மெதுவாதான் உள்ள ஆடி ஆடி தாயார் போய் நன்னா தெர சாத்தி நன்னா உள்ளுக்குள்ள கர்ப்பகிரகத்துக்குள்ள அமிச்சாச்சுமா தாயார. ரொம்ப அப்படியே அந்த குட்டி கல்யாண பொண்ணை வந்து உள்ள அமிச்சா எப்படி இருக்கும் அழகிய மணவாளன் கிட்ட, அந்த மாதிரி ஒரு அற்புதமான அன்பயம்மா நேத்து அடியனுக்கு ஃபர்ஸ்ட் டைம். இதோட சேர்த்து நம்மளோட குழாம்ல வந்து ரெண்டு அடியாரும் வந்து அடியனுக்கு பாக்குறதுக்காகவே வெயிட் பண்ணியிருந்த மாதிரி ரொம்ப அழகா வெயிட் பண்ணி அடியனை பார்த்து வந்து பேசி ரொம்ப சந்தோஷமா இருந்ததுமா. இந்த மாதிரி எங்க கிடைக்கும், நம்ம SrI vaishNava vEdhikA குழாம்ல தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதனால இது மேலும் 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 தொடர தொடரணும்னு அடியன் வந்து எல்லா ஆழ்வார் ஆச்சாரியர்களையும் பிரார்த்திச்சுண்டு, ஆஹ் இது எல்லாமே வந்து ஆழ்வார் ஆச்சாரியர்கள் அடியில சமர்ப்பணமா எல்லாமே அன்வயம் எல்லாமே. அடியன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.